Hi friends, good morning. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா சுண்டைக்காய் குழம்பு. சுண்டைக்காய் குழம்புக்கு தேவையானது முதல்ல சுண்டைக்காய், சின்ன வெங்காயம் ஒரு நூறு, சின்ன பல் பூண்டு ஒரு முப்பது பல் பூண்டுக்கிட்ட, கொஞ்சம் தாளிக்கிறதுக்கு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, பச்சை மிளகா, தக்காளி ஒரு மூணு அளவு, மூணு நம்பர், கொஞ்சோண்டு நாட்டு சர்க்கரை, தயிர், புளி கரைச்சி வச்சிருந்து, இது எல்லாமே தேவைங்க. தேவையான அளவு உப்பு, குழம்பு மசாலாத்தூள், எவ்வளோதாங்க. வாங்க இது எப்படி செய்யுதுன்ட்டு பார்ப்போம். நம்ம முதல்ல ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு நான் எண்ணெய்ங்க. அதாவது எண்ணெய் எண்ணெய் சேர்த்தா vaththakulambu சூப்பராக இருக்கும்னா நல்லெண்ணெய் தாங்க. நல்லெண்ணெய் தான் ஹை ஃப்ளேவர் கொடுக்கும், செம்ம டேஸ்ட்டும் ஹெல்த்தியும் கூட. ஏன்னா சுண்டக்காய் வந்து நம்மளுக்கு வயிற்றுல இருக்கிற குடலில் இருக்கிற அந்த புண்ணுக்கள் ஆற்றும். நல்லெண்ணெய் வந்து நம்மளுடைய போன்ஸ்க்கு நல்ல ஸ்ட்ரென்த் கொடுக்கும், நல்லா கால்சியம்ஸும் நிறைந்திருக்கு. ஸோ இது ரெண்டுத்துக்குமே காம்பினேஷன் எதுன்னு பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் தாங்க. முடிஞ்ச அளவுக்கு நல்லெண்ணெய் இருந்தால் யூஸ் பண்ணுங்கள், இல்லைனாலும் பரவாயில்ல. முதல்ல பாத்திரத்தை சூடு பண்ணிக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதும் நம்ம வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிட்டு இதுக்கு இந்த டைமில் வந்து நம்ம நல்லா கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் இந்த ஸ்பூனில் ஒரு கால் டேஸ் டேபிள் ஸ்பூன் வந்து வெந்தயம் போட்டுக்கலாம். ஏன்னா நிறைய பேர் வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா வெந்தயம் வாயில் பட்டால் துப்பிடுவாங்க, அதுக்கு தான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இது நல்லா பொரிஞ்சு வரும்போது கருவேப்பிலை அது எல்லாமே நல்லா பொரிஞ்சு ஒரு ஹை ஃப்ளேவர் ஸ்மெல் வரும். அப்போ அந்த டைம் வந்து மிளகாவை ஒன்றும் பாதியமாக அப்படியே நொறுக்கி போட்டால் அதுவும் நல்லா வதங்கிடும். கரியாத அளவுக்கு சிம்மில் வச்சுக்கணும். நல்லா இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வச்சுருக்கிற ஒரு பச்சை மிளகாய், இது ஃப்ளேவருக்காக மட்டும்தான். காரம் அதிகமாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா பச்சை மிளகாய் ஸ்கிப் பண்ணிடலாம். ஸோ இப்போ பூண்டு பல் போட்டுக்கலாம். நான் ஒரு முப்பது பல்லு கிட்ட வர்ற மாதிரி பூண்டு எடுத்திருக்கேன்.
நல்லா வதக்கிட்டே இருக்கணும், கரிஞ்சிராம. கோல்டன் ப்ரௌன் ஆகிட்டு பூண்டு சீக்கிரமாக வதங்கிடும். அப்புறம் வந்து சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிட்ட அதையும் போட்டு வதக்கணும். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும், அப்போ தான் வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா வதங்கி வந்துட்டு இந்த டைமில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க சுண்டைக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும் பொழுது நம்ம வச்சிருக்கிற தக்காளி பழத்தையும் கலந்து எல்லாமே கைவிடாமல் வதக்கிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் கரிஞ்ச வாடை வந்தாலும் நம்ம vaththakulambu வத்த குழம்பா இருக்காது, டேஸ்ட்டு வேற மாதிரி மாறிடும். சும்மா கொஞ்சம் இருந்தாலே ஒரு தட்டு சாப்பாடு இறங்குங்க. இது அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும், ஹெல்த்தியானது கூட. சின்ன பிள்ளைங்கெல்லாம் இது ஆரம்பத்திலே கொடுத்து பழகிட்டிங்கன்னா இதெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டு பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த குழம்பு. என் கணவருக்கெல்லாம் சொல்லவே வேண்டாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னு விரும்பி சாப்பிடுவாங்க. இது நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சோண்டு மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், மஞ்சத்தூள் கால் தூள், குழம்பு மசாலாத்தூள் இதில் ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். அவ்வளோதான். எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்ச நேரம் தட்டு போட்டு மூடி விடுவோம். இது வதங்கட்டும்.
இந்த டைமில் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு பார்த்து உப்பு சேர்த்துக்கலாம். நான் எவ்வளோ சேர்க்குறேன், ஏன்னா இந்த டைமில் உப்பு சேர்க்கும்போது நம்மளுக்கு எல்லாமே நல்லா வந்து கூலாக வெந்து கிரேவி கன்சிஸ்டன்சியில் வரும். சிம்மில் தாங்க வைக்கணும், அடியில் கரிஞ்சிடக்கூடாது. இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சிருவோம். இப்போ இதை நம்ம திறந்து பார்க்கலாம். தண்ணி பிரிஞ்சு நல்லா கிரேவி மாதிரி வந்துட்டு பாருங்க. இன்னும் நல்லா கொஞ்சம் கொழைய வேகணும். இன்னும் தக்காளிலாம் வாயில கடிக்கிறக்கூடாது, நல்லா கிரேவி மாதிரி ஆயிடும். இப்பயே வாசனை, அதாவது ஸ்மெல் சூப்பரான ஒரு டேஸ்டியான ஒரு வாசனையா வருது. கலர் பாருங்க, அட்டகாசமா இருக்கு. இப்படி நல்லா திக்காகும் போது நம்ம புளி எடுத்து வச்சிருக்கோம் கரைச்சி, அதை வந்து இந்த டைம்ல ஊற்றிக்கலாம். புளி உங்களுக்கு தேவைக்கேற்ப ஊற்றிக்கலாங்க. இது அப்படியே நல்லா மூடி வச்சுக்குவோம். ஒரு ஃபைவ்லேருந்து டென் மினிட்ஸ் மூடி வச்சு அதை சிம்மிலே வச்சு விட்டுருவோம், நல்லா வேகட்டும். இப்போ திறந்தாச்சு பாருங்க, எவ்வளோ அழகாக எண்ணெய் திரிஞ்சு வந்திருக்கு. ஃபைவ்லேருந்து ஒரு செவன் மினிட்ஸ் நல்லா வேகட்டும். நான் குழம்பு கடை வச்ச போது இப்படி தாங்க செஞ்சு கொடுத்தேன். ஸோ சூப்பராக சேல்ஸ் ஆகும், வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க, உடனே காலியாயிடும் vaththakulambu. உப்பு காரம் பார்த்துக்கலாம், கரெக்டாக இருக்குங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சுண்டிட்டு வருது குழம்பு. இன்னும் நல்லா சுண்டணும், திக்காக இருந்தால் தான் அப்படியே சூப்பராக இருக்கும் சாப்பிட அந்த குழம்பு.
இப்போ இந்த டைமில் வந்து தயிர் எடுத்து வச்சுருக்கோம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் இதில் சேர்த்துக்கலாம். செம்ம ஒரு டேஸ்டியான ஃப்ளேவர் கொடுக்கும். அதுக்காக தான் தயிர். திக்னஸும் கொடுப்போங்க, சூப்பராக இருக்கும். புளிச்ச தயிர் போடாதீங்க, புளிப்பாக இருக்கும் குழம்பு. ஃப்ரெஷ்ஷான கர்ட் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம், ஒரு ஸ்பூன். இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். எவ்வளோ அழகாக எண்ணெய் பிரிஞ்சு எவ்வளோ திக்காகி குழம்பு செம்ம சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். சூப்பரான vaththakulambu. இது கூட சாப்பாடுக்கு ஒரு அப்பளம் இருந்தாலே போதுங்க, வேறு எதுவுமே தேவையில்லை. சைட் டிஷ்ஷு செம்மையாக இறங்கும். எனக்கு இந்த vaththakulambu இதே வச்சு நான் சாப்பிட்ருவேன். ஆனால் சைட் டிஷ்க்கு அப்பளம் இருந்தால் நல்லாயிருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பரான ஒரு vaththakulambu ரெடி. உங்களுக்கு தேவைக்கு வேணும்னா ஸ்மெல்லுக்கு கொஞ்சோண்டு டேஸ்ட்டுக்கு நெய் சேர்த்துக்கலாம். விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கலாம். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் ஃப்ரெஷ்ஷான நெய் சேர்த்துக்கிறேன். அழகான ஒரு vaththakulambu ரெடி. இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் எப்படி இருந்ததுன்ட்டு செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருந்ததுன்ட்டு. மறுபடியும் நாளை ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். பாய்.